நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பள்ளியில் படிக்கும் பத்து வயது மாணவன் ஒருவன் பதினைந்து நாட்களுக்கு முன்னர் அவனுடைய பள்ளி அருகில் விற்கப்பட்ட அன்னாசி பழத்தை வாங்கி சாப்பிட்டான். அடுத்த நாளில் இருந்து அவனுக்கு உடம்பு சரியில்லாமல் போனது. அவனது பெற்றோர் அவனை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று பரிசோதனை செய்து பிறகு இரத்த பரிசோதனை செய்து பார்ப்போம் என்று டாக்டர் அவனுடைய இரத்த மாதிரியை எடுத்து சென்று இரத்த பரிசோதனையும் செய்து அதன் முடிவை பார்த்து மிகவும் அதிர்ச்சியுற்றார். அந்த மாணவனுக்கு எய்ட்ஸ் இருந்தது. அவர்கள் குடும்பத்தில் இருக்கும் அனைவரையும் இரத்த பரிசோதனை செய்து பார்த்தார். ஆனால் அதில் யாருக்குமே எய்ட்ஸ் இல்லை. பிறகு அந்த மாணவனிடம் எப்படி எய்ட்ஸ் வந்திருக்க முடியும் என்று எல்லோரின் மனதிலும் கேள்வி உண்டானது. பிறகு அந்த மாணவனிடமே கேட்டார்கள், உனக்கு எந்த நாளிலிருந்து உடம்பு சுகமில்லை என்று. பிறகு அந்த மாணவன் சொன்னான், எனக்கு பதினைந்து நாட்களுக்கு முன்னரிலிருந்து தான் உடம்பு சரியில்லாமல் போச்சு. பதினைஞ்சு நாட்களுக்கு முன்னர் பள்ளி அருகில் விற்ற அன்னாசி பழம் சாப்பிட்ட அடுத்த நாளிலிருந்து உடம்பு சரியில்லாமல் என்று அந்த மாணவன் டாக்டரிடம் சொன்னான். டாக்டர் ஆள் அனுப்பி அந்த பழ வியாபாரியை அழைத்து வரச் சொன்னார். அவரை பரிசோதித்து பார்த்த டாக்டர் நறுக்கும் வியாபாரியின் கையில் வெட்டுக்காயம் இருப்பதை பார்த்து உணர்ந்தார். அவர் பழம் நறுக்கும் போது அவருடைய ரத்தம் பழத்தின் மேல் கலந்திருந்தது. பழ வியாபாரிக்கு இரத்த பரிசோதனை செய்து பார்த்தார் டாக்டர். இந்த இரத்த பரிசோதனையின் முடிவில் பழ வியாபாரிக்கு எய்ட்ஸ் இருப்பது தெரிய வந்தது. இத்தனை நாட்களாக பழ வியாபாரி தனக்கு எய்ட்ஸ் இருப்பதே தெரியாது என்று சொன்னார். இனிமேல் ரோடுகளில் விற்கப்படும் பொருட்களை வாங்கி சாப்பிடும் முன்பு ஒரு முறை சுத்தமாக உள்ளதா என்று கவனமாக பிறகு செக் செய்து விட்டு சாப்பிடவும். இந்த பதிவு ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். கண்டிப்பாக இந்த பதிவை நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான பதிவு. இந்த மாதிரி நிறைய இடத்துல நிறைய சம்பவங்கள் நடக்குது. அஜாக்கிரதையாக எந்த பொருளையும் யாருக்கிட்ட இருந்தும் வாங்கி சாப்பிட்றாதீங்க ரோட்டு கடையிலிருந்து. இந்த மாதிரியான சம்பவங்கள் நிறைய இடத்துல நடக்குது. தயவு செஞ்சு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் உங்களுக்கு உதவலைனாலும் மற்றவங்களுக்காவது உதவும். இந்த வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.